ஏஞ்சல்ஸோட அமைதியை கெடுக்க போகிறது தான் இந்த டாஸ்க். அவங்க நிம்மதியை கெடுக்கணும். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஏஞ்சல்ஸ் வந்து இரிட்டேட் ஆகுற மாதிரி ஒன்றொன்றையாக இந்த டெவில்ஸ் வந்து சொல்லணும். சொல்லும்போது அவங்க செம்மையாக இரிட்டேட் ஆகி அவங்க வந்துட்டு கோவத்துக்கு ஆளானாலோ இல்லைன்னா அழுதாலோ இல்லைன்னா பயங்கர இரிட்டேட் ஆகிட்டாலோ அவங்கள்ட்ட இருந்து அந்த ஏஞ்சல் இதை பறிச்சிருவாங்க. அவங்கக்கிட்ட ஏஞ்சல் கிட்ட ஹார்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த ஹார்ட்டை வந்து ஏதாவது ஒரு devil போயிட்டு இரிட்டேட் பண்ணி அந்த ஹார்ட்டை பறிக்கணும். ஸோ எவ்வளோ ஹார்ட்ஸ் மேக்ஸிமம் பறிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நிறைய ஹார்ட்ஸ் வாங்குறவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதில் என்னெல்லாம் காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபக்கும் மஞ்சரியும் சேர்ந்து பவித்ராவை இரிட்டேட் பண்ணுறாங்க. அது ஒரு சீனில் நல்லா தெரியுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, தர்ஷிகா வந்து ஜெஃப்ரியை வந்து தோப்புக்கரணம் போட வைக்கிறாங்க. பக்கத்தில் மஞ்சரியும் நிற்கிறாங்க. அப்புறம் கடைசி வந்து ஜெஃப்ரி இரிட்டேட் ஆகி சட்டையை கலத்துறாரு. அப்போ யார் அதை பண்ணுறதுன்னா முத்து. ஸோ முத்து தான் ஜெஃப்ரி வந்து ஏஞ்சலை விட்டு வெளியில் வர வைக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜெஃப்ரி வந்துட்டு சட்டையை கலத்தி தூக்கி எறிகிறாரு கோவத்தில். அப்புறம் தர்ஷிகாக்கும் அன்ஷிதாக்கும் செம்மையாக ஃபைட் இருக்குது. அன்ஷிதா வந்துட்டு அறிவு இருக்காடி உனக்கு, அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹார்ட்டு தானே வேணும்னு பறிச்சு பிடிக்கிறாங்க. ஸோ மேபி தர்ஷிகா வந்து ஒருவேளை அன்ஷிதா கிட்ட பர்சனலாக ஏதாவது சொல்லிட்டாங்களோ என்னவோ தெரில. அன்ஷிதா வந்துட்டு செம்மையாக கோவப்படுறாங்க. அவங்க பார்த்தா நல்லா தெரியுது. அன்ஷிதா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரமோவில் வந்திருக்காங்க. அப்புறம் தீபக் வந்து யாரோடைய ஒரு ஹார்ட் எடுத்துட்டாரு. எனக்கு தெரிஞ்சு பவித்ராவோட ஹார்ட்டாக இருக்கும். ஏன்னா தீபக் வந்து பவித்ராவை இரிட்டேட் பண்ணிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த நிறைய ஹார்ட்ஸ் எடுக்கிறவங்களுக்கு NFP கிடைக்கும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஏற்கனவே டெவலாக இருக்கிறவங்க இன்னுமே டெவலாக மாற போகிறாங்க. அண்ட் ஏஞ்சல்ஸும் டெவலாக மாற போகிறாங்க. இதுதான் இந்த டாஸ்க்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை வந்துட்டு பயங்கரமாக முந்தின சீசன்ல எல்லாம் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி தலையில் ஊற்றி அந்த மாதிரிலாம் ஒன்று பண்ணாங்க. அது ஏஞ்சல்ஸ் டெவில்ஸ் இல்லை, பட் சிரிப்பை காட்டுற மாதிரிலாம் வைக்கணும். ஸோ அதே மாதிரி தான் இதில் வந்து செம்மையாக இரிட்டேட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். தீபக் அங்கங்கே பயங்கரமாக ஒரு மாதிரி க்ரூரமாக அங்கங்கே நடந்துட்டுருக்காரு. முத்துக்குமரனோட பேக் சைடு தான் காட்டுறாங்க. சௌந்தர்யாலாம் கொஞ்சம் நார்மலாக நிற்கிற மாதிரி தான் இருக்குது. சௌந்தர்யா ஜாக்லின் எல்லாம் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து தர்ஷிகா பயங்கரமாக இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு பார்த்தாலே நல்லா க்ளீனாக தெரியுது. அவங்களுக்கு December 10 birthday இருக்குது. ஸோ அவங்க வந்து டெஸ்பரேட்டாக ஸ்டே பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சேனல் பாருங்கள். நான் உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் அப் டு டேட்டாக கொடுத்துட்டே இருப்பேன். Thanks for வாட்சிங்.